அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மித்தன் மாரியோன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லா செடியும் வளர்ந்துருக்கு.
மிதுன், உன் கன்னத்தில் என்ன? உன் கன்னத்தில் என்ன ரெட்டாக இருக்குது?
கணத்துல சாறு
ஸ்டார் யார் போட்டா?
மேம்.
என்ன இது? என்னது மிதுன்? இது என்ன செடி?
புதினா.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை செடி அது.
ஆமா.
ஓகே, நம்ம இப்போ புதுசாக நம்ம செம்பருத்தி வாங்கிட்டு வந்தோம்ல, காட்டுங்க செம்பருத்தி. எப்படி இருக்கு? நம்ம வாங்கும்போது எப்படி இருந்தது? குட்டியாக இருந்ததுல்ல. இப்போதான் வந்து ஒரு சின்ன மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஒரு இது மட்டும்தான், ஸ்டெம் மட்டும்தான் இருந்தது. இந்த இலைகள் தான் புதுசாக வந்திருக்கு. நிறைய இலை ஓட்ட ஓட்டையாக இருந்து. நான் செடி வாங்கிட்டு வந்தோடனே இந்த தொட்டியில் மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சுட்டு சைடில் வந்து குட்டி குட்டி இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த இலைகளை வந்து நம்ம இந்த மாதிரி பிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து ஒரு பிரான்ச்சஸ் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து வந்த இலைகள் தான். இப்போதைக்கு நாங்கள் வந்து இவ்வளோ தான் செடி வச்சுருக்கோம். கீரை விதைகள் வந்து நியர்பை நர்சரியில் கிடைக்கல, சொல்லி வச்சுருக்கோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பதிவு போட்டுருவோம். ஆமாம், அன்னைக்கு வந்து வெண்டிக்காய் விதை அதெல்லாம் போட்டார். அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அப்படியே இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வந்து முளைச்சி வந்திருக்கு வெண்டி.
தக்காளிலாம் போட்டு இங்க வச்சிருக்கோம்.
இது என்ன போட்டீங்க? வெண்டைக்காய் தானே?
ஆமா,
வெண்டைக்காய் விதை போட்டது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்போதான் வந்து துளிர் விட்டுருக்கு.
ரொம்ப
ஏ இழுத்துறாத. இது என்னது? Chedi beans மேனி.
செடி பீன்ஸ்ல ரொம்ப
இது வந்து செடி beans. இந்த தொட்டியில் வந்து தக்காளியும் கத்திரிக்காயும் போட்டோம், அது இன்னும் வரல. இந்த தக்காளி வந்து பாருங்க, அடுத்த 2 இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தனியாக ஒரு தொட்டியில் வச்சிட்டோம். இதில் வந்து சீனியை வர வச்சுருக்கோம், அதுவுமே இன்னும் வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். 4 டேஸ் ஆகுது. இந்த மாதிரி வந்து அழகாக முளை விட்டுருக்கு. இந்த விதைகள் எல்லாமே வந்து நாட்டு விதைகள். இது வந்து நான் சுதாகர் கிருஷ்ணன் யூடியூப் சேனல் அந்த சார்கிட்ட தான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு வந்து கொரியர் போட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நெய் மிளகாய். அதில் வந்து ஒரு 10-15 விதைகள் இருந்தது. ஆனால் வந்து எனக்கு 3 விதை தான் இப்போ முளைச்சி வருது.
பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறத. இது மட்டும் இல்லாமல் பல்பு தக்காளி, அதுக்கப்புறம் வந்து அவங்க திரி யானை தந்தம் வெண்டைக்காய் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சுதாகர் சாருக்கு ரொம்ப thanks.
நிறைய செடி இப்போ போட்டிருக்கோம்.
நிறைய செடி போட போகிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய் கிட்ட.
பாய்.